எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்துட்டு ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற முருகன் கோயிலில் வந்துட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றதுங்க. குத்து விளக்கு பூஜை. நான் வந்துட்டு இந்த பூஜையில் என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒன் வீக் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்லி பேர் கொடுக்க சொல்லிட்டேங்க. நானும் இந்த பூஜையில் போய் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டேன் என் ஃப்ரெண்டோட சேர்ந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. இந்த கூட்டு பிரார்த்தனைங்கிறது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த சர்ச்சில் மசூதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை தான் அதிகமாக நடக்கும். நம்ம ஹிந்து கோயிலில் வந்துட்டு இந்த பஜனைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சபரிமலை மாலை போடும்போது, மருவத்தூர் மாலை போடும்போது மட்டும்தாங்க கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். மற்ற டைமில் யாரும் அந்த மாதிரி நடக்கிறதா எனக்கு தெரியல. போனோமா சாமி கும்பிட்டோமான்னு வந்துடுவோம். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காத கூட போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. நம்ம வீட்டில் கூட நம்ம குடும்பமாக உட்காந்து ப்ரேயர் பண்ணோம்னா அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இந்த கூட்டு பிரார்த்தனை நான் கலந்துக்கிட்டேங்க. நம்ம குடும்பத்தின் கஷ்டங்கள், அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு படிப்பு, என்ன வேண்டுதல் வச்சு நம்ம இந்த இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாலும் அது நடக்குங்க, நிறைவேறும். அவ்வளோ சிறப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குத்து விளக்கில் வந்துட்டு முப்பெரும் தேவியும் வாசம் பண்ணுறாங்க. லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, துர்கா தேவின்னு சொல்லிட்டு முப்பெரும் தேவியரும் இந்த ஆடி மாதத்தில் வழிபடுறது எவ்வளோ சிறப்பு பாருங்கள். அந்த மாதிரி தான் இந்த பூஜையை வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த நிர்வாக குழு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. ஸ்ரீபெரும்புதூரில் எல்லாமே அமைதியாக அவ்வளோ அழகாக நடந்துட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு பாருங்கள். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நிறைய நம்ம பிரார்த்தனைகளை வந்துட்டு அவங்களே சொல்லிட்டு இதெல்லாம் நடக்கிறதுக்காக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அப்புறம் அம்மனோட நூற்றி எட்டு போற்றிகள், பாடல்கள்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் பகுதியில் இந்த மாதிரி விளக்கு பூஜைலாம் நடந்ததுன்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. அது சுமங்கலி பெண்கள் கலந்துக்கிறது அவ்வளோ நல்லது. நிறைய சிறப்புகளை கொடுக்கும் பாருங்கள். நான் எனக்கு போயிட்டு வந்தது எனக்கு மன மகிழ்ச்சியாயிருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் ஃப்ரெண்டுக்கு நான் பெரிய thanks சொல்லிட்டேங்க இதுக்கு.